இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி ஒரு lunch box recipe தான் பண்ண போகிறோம். தக்காளி சாதம். நம்ம தக்காளி சாதமும் ஒரு உருளைக்கிழங்கு வறுவலும் தான். தக்காளி சாதம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ட்ரையாக தக்காளியை போட்டு இது பண்ணியிருப்போம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக தக்காளி சாதத்தில் கொஞ்சம் பருப்பு சேர்த்து செய்யும்போது நல்லா சாம்பார் சாதம் மாதிரி நல்லா தலை தலைன்னு இருக்கும். அதை வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடும்போது மத்தியானம் வரைக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுனால பசங்க நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. இந்த பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தக்காளியோட கொஞ்சம் பருப்பு சேரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி சாதத்தை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நம்ம குக்கரில் வந்து அரிசியையும் பருப்பையும் நம்ம வேக விட போகிறோம். நான் வந்து இது ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு அஞ்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை தண்ணியை வடிச்சிட்டு வந்துடுறேன். அரிசி பருப்பு எவ்வளோ எடுத்திருக்கேன்னா, இந்த ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது அளவுன்னு சொன்னோம்னா அன்னைக்கு பருப்பும் அரிசியும் ரெண்டும் சேர்ந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதை வந்து நான் உள்ளே சேர்த்துறேன். தண்ணி அளவு வந்து இந்த டம்ளரால் ஒன்றரை இது எடுத்திருக்கோம் இல்லையா, இப்போ வந்து நான் நாலு நாலரை டம்ளர் அளவுக்கிட்ட தண்ணி சேர்க்குறேன். மூணு மடங்கு சேர்த்துருக்கேன். அதாவது டபுள் சேர்ப்பாங்க குக்கரில். இது வந்து தக்காளி சாதம் வந்து நல்லா த குழைவாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இது நாலரை அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம குக்கரை வச்சுட்டு வெயிட் போட்டு மூடிட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். நான் இந்த சாதத்தில் வந்து உப்பு போடுறதுக்கு கொஞ்சம் மறந்துட்டு டப்புன்னு மூடிட்டேன். இப்போ வந்து நான் சாதத்துக்கு தகுந்த உப்பை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்போ வந்து மூடிடுறேன். இப்போ வந்து நான் குக்கரை வந்து இந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டேன். இதில் வந்து இப்போ தாளிக்கிறதுக்கு தக்காளி எல்லாம் வதக்கி விட்டு தாளிக்கணும். இதுக்கு வந்து நான் எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், சும்மா ரெண்டே ரெண்டு ஒரு இப்படி பிடிச்சி போட்டோம்னா எவ்வளோ வருமோ அது அளவுக்கு வெந்தயம். இது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ரெண்டோ போட்டுக்கோங்க. இந்த பூண்டை வந்து நான் ஒரு பத்து பத்து பல் பூண்டு சின்ன சின்னதாக இருந்தது, பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். இந்த பூண்டு நல்லா கொஞ்சம் வந்த உடனே நான் தக்காளி வந்து நான் சின்ன சின்ன தக்காளியாக இருந்தது, அதனால் நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கிட்ட எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு அஞ்சு நாலுலேருந்து ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு தக்காளியை வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அன்னைக்கு நல்லா சீக்கிரத்தில் நல்லா வதங்கிரும். அந்த சாதத்தில் வந்து நிறைய தக்காளி வந்து தொலியாக தெரியாமல் வர்ற அளவுக்கு இருக்கும். அதனால சின்ன நல்லா மெலீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் வந்து இந்த தக்காளி கிரேவிக்கு தகுந்த உப்பை வந்து உள்ளே சேர்த்துறேன்.
அதில் வந்து சாதத்துக்கு தகுந்த உப்பு மட்டும் சேர்த்துருந்தேன். இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா இப்படி தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணும். நல்லா இப்படி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ கலந்து கலந்து விட்டோம்னா அன்னைக்கு நல்லா குழஞ்சி வரட்டும். அப்புறம் பார்ப்போம்.
வந்து குக்கர் வந்து ஒரு மூணு விசில் வந்து வச்சு
கீழே வச்சுட்டேன். அது வறுக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்க்குறேன். அந்த கடுகு நல்லா வெடிக்கட்டும். நான் வந்து ஒரு மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேறு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வைக்கும்போது உருளைக்கிழங்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்து இப்படி வறுத்தோம்னா நான் இதை வந்து இந்த கடுகு வெடிச்சிட்டு இதில் வந்து ஒரு பத்து பல் தட்டி வச்சுருக்கேன்.
பூண்டை வந்து இந்த
அதை உள்ளே சேர்த்துறேன்.
இந்த பூண்டு ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வாசனை, பூண்டோட வாசனை வந்து
இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன்.
போட்டுட்டு நான் வந்து இந்த சின்ன வெங்காயம் இல்லையா, சாம்பார் வெங்காயம்
ஒரு அஞ்சு ஆறு வெங்காயம் கிட்ட சின்னதாக சின்ன வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி
நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னம்னா நீங்கள்
வெங்காயத்தை கூட ஒரு அரை வெங்காயம், நிறைய வெங்காயம் போட்டோம்னு நினைக்க உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப சத சதன்னு ஆகிடும். சும்மா ஒரு அரை வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கலாம்.
இப்படி ஒரு செகண்ட் நல்லா இப்படி எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துட்றேன். ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, இது ஏற்கனவே உருளைக்கிழங்கு வதங்கும் போது அந்த வெங்காயம் எல்லாமே வதங்கிரும். இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துட்றேன். இந்த உருளைக்கிழங்கை இப்படி ஒரு செகண்ட் இப்படி எண்ணெயில் ஃபுல்லாகவே நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம மிளகா பொடி எல்லாம் போட்டுடலாம். இப்படி பெரட்டி விட்டாலே போதும். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நான் வெறும் மிளகாத்தூள் தான் போடுறேன். வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றேகால் ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். இது தகுந்த உப்பையும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளை வந்து நல்லா உருளைக்கிழங்குல எல்லா பக்கமுமே நல்லா பிடிக்கிற மாதிரி ஒரு கலர் கலந்து விட்டுருவோம். இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி வந்து சும்மா அப்படி கையால் அப்படி தெளித்து விட்டால் போதும். நம்ம வந்து பொடியாக தான் கட் பண்ணி போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரத்தில் வெந்துடும். இப்படி ஒரு ரெண்டு கை தண்ணி, ஒரு மூணு கை தண்ணி அளவுக்கு தெளித்து விட்ருக்கேன். தெளித்து விட்டுட்டு நல்லா கிண்ண கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நான் தட்டை போட்டு மூடி வச்சிடுறேன். இந்த தண்ணியை நல்லா வத்துன்னு வற்றி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வறு இது பண்ணிக்கிடுவோம். ஸ்லோ அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கிடுவோம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துட்டு நான் அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கிட்டு நல்லா அப்படியே மசிச்சு விட்ருக்கேன். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து நான் வந்து சாம்பார் தூளாக தான் போடுறேன். ச நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி போடுறேன். நீங்கள் சாம்பார் பொடி இல்லை
அன்னைக்கு
ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி போடுறேன். நீங்கள் சாம்பார் பொடி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு மல்லி
மல்லித்தூள் வந்து இந்த இதுக்கு இந்த சாதத்துக்கு வந்து மல்லித்தூள் வந்து நிறைய போடக்கூடாது. அதனால மல்லித்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் போட்டுக்கோங்க.
இதில் வந்து மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இப்படி ம மிளகாத்தூளை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஒரு செகண்ட் இப்படி பெரட்டி விடுவோம். இப்போ வந்து நான் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துறேன். ஒரு அரை டம்ளர் கிட்ட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலா வந்து நல்லா கொதித்து வரணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு முக்கால் டம்ளர் கிட்ட. இதை ஒரு தட்டை போட்டு மூடிட்டு நல்லா இந்த ம மசாலா வந்து நல்லா கொதித்து வரட்டும். நான் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நல்லா அப்படி கரண்டியால் நல்லா அப்படி மசிச்சு விட்ருவோம். மசிச்சு விட்டுட்டு இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. தக்காளி கே மசாலாலாம் போட்டது. இதை வந்து அப்படியே எடுத்து இந்த சாதத்தோடு சேர்த்துற போகிறோம். சேர்த்துட்டு இதை
கிளறி விட்டுட்டு நம்ம அடுப்பு
கரெக்டாக இருக்கும். நீங்கள் அப்படி தண்ணி பத்தலை அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் தண்ணியை வந்து லேசாக சூ தண்ணியை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த சாதத்துக்கு தகுந்த தண்ணி கரெக்டாக இருக்குது. அப்படி தண்ணி உங்களுக்கு பத்தாமல் இருந்தது அப்படின்னா தண்ணி பச்சை தண்ணியை கொஞ்சம் லேசாக வெது வெதுன்னு சூடு பண்ணிவிட்டு இந்த சாதத்தில் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இது வந்து இந்த சாதத்தோடு சேர்ந்து நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா இதாகிட்டு இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து இது நல்லா செவக்கிற வரைக்கும் நல்லா வறுபடுற அளவுக்கு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷங்கிட்ட நல்லா அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சு நல்லா அந்த சாதத்தோட அந்த மசாலாலாம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். கொதிக்க விட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட வெல்லம் போடுறேன். வெல்லம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். அந்த நம்ம பருப்பு அந்த புளிப்பு கா இது இதோட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டு சேரும்போது தக்காளி சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெல்லத்தை போட்டுட்டு இப்படி ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டுறேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட விட்றேன்.
நெய்யை போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவி விட்டுட்டு இறக்கிடலாம்.
இந்த தக்காளி சாதம் இந்த உருளைக்கிழங்கு அடுப்பில் வந்து வெந்துட்டுருக்கு.
ரெடி ஆயிடுச்சு.
அதுவும்
ஆயிட்டுன்னா இந்த ரெடி ஆயிடுச்சு தக்காளி சாதம். நல்லா சூப்பரான ஒரு சாதம்.
ரெடி ஆயிடுச்சு.
உருளைக்கிழங்கு வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. அடுப்பு நம்மளை தண்ணி வற்றுனதுக்கப்புறம் அப்படியே ஒரு செகண்டுக்கு இருக்க அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். ரொம்ப அடி பிடிச்சிது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு அரை அரை ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் எண்ணெய் விடும்போது உங்கள்கிட்ட காட்டலை, வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அந்த அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலே அடி பிடிக்காமல் இருக்கும். அப்படி ஒரு செகண்டுக்கு இருக்க அப்படியே பெரட்டிக்கிட்டே இருந்தோம்னா அன்னைக்கு எந்த பாத்திரமாக இருந்தாலும் அடி பிடிக்காது. இந்த அளவுக்கு நல்லா செவந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ரிச்சாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க நினைக்க இன்னும் அதில் வந்து முந்திரி பருப்பு கூட நீங்கள் வறுத்து அது உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.